நம்மளு சாப்பாடு ரெடி.
ம் ம் சாப்பாடு ரெடி. நானும் சமைச்சு வச்சுட்டு வெந்நீர் போட்டு குளிச்சுட்டு வந்தேன். இப்போ தான் சாப்பிட போகிறோம். முட்டை வச்சாச்சு, உரிச்சிட்ருக்கேன் அவங்களுக்கு.
எனக்கு வந்து பிராய்லர் கோழி முட்டை, நம்மளுக்கு வந்து நாட்டுக்கோழி முட்டை.
ஏன் முடி இன்னும் ஒரு முட்டை தான் இருக்குது.
ம் நண்பர்களே, யாராவது நாட்டுக்கோழி இருந்ததுன்னா அனுப்பிவிடுங்க.
என் அண்ணன்கிட்ட சொல்லு.
பக்கத்தில் இருந்தீங்கன்னா, பக்கத்தில் ஒரு பத்து கிலோமீட்டரில் நாட்டுக்கோழி முட்டை இருந்ததுன்னா சொல்லுங்கள், வந்து வாங்கிக்கிறேன்.
ஆமாம், என் அண்ணன் தான் இது வாங்கிட்டு வந்தான் அன்னைக்கு. சொல்லணும் அவன்கிட்ட, முடிஞ்சிருச்சு.
கிடைக்க மாட்டேங்குதே.
ஆமாம்,
மன்னார்குடியில் இருக்குது, ஆனால் அது வந்து சந்தேகமாக இருக்குது. அது இந்த தனுஷ் படத்தில் இருக்க மாதிரி இருக்குமோன்ட்டு ஒரு பயம்.
அவ்வளோதான். அவ்வளோதான், சமையல் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு, அப்புறம் வந்து முட்டையா, முட்டைக்கோஸ் பொரியல், பாவக்காய் பொரியல், என் ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச வெங்காய ரசம்,
ஓ, வெங்காய ரசம். ம்
வெங்காய ரசம், முட்டைக்கோஸ், பாவக்காய், முட்டை, சாப்பாடு, அவ்வளோதான். வாங்க வீட்டு சாப்பிடுவோம். ம் சரி, எடுத்துகிட்டு வரவா? நீங்களும் தானே சாப்பிட்றீங்க, லேட்டாவா?
நான் சாப்பிட்றேன் தான் லேட்டான இப்போ.
சரி ஆ வாங்க. ஆமாம்,
ம்
முட்டைகோஸில் கொஞ்சம் உப்பு அதிகமாகிடுச்சு.
சரி சரி.
நான் இதில் வந்து இந்த ஆம்லெட் மாதிரி செஞ்சுருவோன்னு நினச்சேன்.
உப்பு
முட்டையெல்லாம் பொத்து ஊற்றி இவங்க போட விடாதுன்ட்டாங்களா, அது அதனால தான் முட்டைக்கு சேர்த்து உப்பு போட்டிருந்தேன். செய்ய வேணாங்கிறதுனால அப்படி விட்டாச்சு.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ என்ன வேணாலும் முட்டை ஆம்லேட்டு போட்டு சாப்பிடு, இல்லை முட்டை சுக்கா போட்டு சாப்பிடு. ஆனால் வந்து எனக்கு வந்து அது பண்ணது இது பண்ணது வாமிட் வருது தலை வலிக்குதுன்னு என்கிட்ட சொல்லக்கூடாது.
ம் ம்
நானே சொல்லிடுறேன்.
அதுதான்
மாத்திரை மருந்து சாப்பிட்றப்ப அதையும் இதையும் சாப்பிட்டா அப்புறம் சைட் எஃபெக்ட் வருமா வராதா?
சாப்பிட்டு. சரி, நன்றி, வணக்கம்.
ம்
மணி வந்து கரெக்டாக ரெண்டு மணி. சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு உறக்கம். தூக்கம் வர மாட்டேது. ஏதோ முடியாமல் இருந்தால் தூக்கம் வருது. நேற்றையெல்லாம் படுத்து நல்லா தூக்கம் நான் நேற்று சாயந்தரம் வரைக்கும். ஆனால் இன்றைக்கெல்லாம் நல்லா இருக்கா உடம்பு, நல்லா ஒன்றும் இல்லை. இன்றைக்கி தூக்கம் இல்லை. சாப்பிட்டுட்டு சும்மா செல்லு பார்த்துட்டு உட்காந்துருக்க வேண்டியதான். ம் நல்லாயிருக்கு. இந்த ஃப்ரைட் ரைஸில் இருக்கும்ல முட்டைக்கோசு, அது மாதிரி.
தருக்கு தருக்குன்னு இருக்க, நான் வேக வைக்கணும்.
நான் என்ன சொல்கிறேன்னா, ஆம்லெட்டுக்காக ரெடி பண்ணதுன்னு. ஆனால் நல்லா காரமாக நல்லா இருக்கு.
சரி வாங்க, நீங்களும் சாப்பிடுங்க. சரி, சாப்பிட்டுட்டு அடுத்து என்ன பண்ணுறோன்னு பார்ப்போம்.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மதியம் சாப்பிட்டதோடு நிறுத்தணும். அடுத்து வந்துட்டு வீடியோ எடுக்க முடியல. மணி இப்போ வந்து ஏழரை மணி ஆகுது. இன்றைக்கி வந்து மழை அப்படியே பரவலாக தூவிட்டே தூறிக்கிட்டே இருந்துச்சு மழையும், அதோட கரண்டும் இல்லை. இப்போ மழை தூறின இப்போ வந்து அப்படியே மேகம் அப்படியே கருப்பாக இருக்கிறதுனால வீடே இருட்டாக இருக்க மாதிரி இருக்குது. கரண்ட் இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்குது. அதனால் எந்த வீடியோவும் எடுக்கலை. எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து அவங்க ட்ரெஸ்ஸு ஊற வச்சுருந்தாங்களா, அதை துவைச்சிட்டு வந்தாங்க. நான் வந்துட்டு கொஞ்சம் சமைச்ச பாத்திரம் இருந்தது கழுவிட்டு அப்படியே பொழுது போயிடுச்சு. பாத்திரம் கழுவுனா எனக்குள்ளே கொஞ்சம் ட்ரெஸ்ஸு நனைஞ்சிருச்சு, அதனால் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டேன். நைட்டுக்கு இனிமேல் ஏதாவது டிஃபன் செய்யணும். சரி, வீடியோ இன்றைக்கி என்ன வீடியோ போடலான்னு பார்த்தாங்களா, மதியம் சமைச்சது மட்டும் இருந்தது. அடுத்து என்ன பண்ணுறதுன்ட்டு சரி Amala கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டை பற்றி நிறைய கமெண்ட்ஸ் வருது, அப்படியே கொஞ்சம் நேரம் நீ பேசுனேன்னா அந்த வீடியோவை அப்படியே நம்ம ஒரே வீடியோவாக போட்டுருவோம் <laughs> அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ உட்காந்துருக்கோம். மணி இப்போ ஏழே காலுக்கு தான் கரண்டும் வந்துச்சு. சரி பேசுவோன்னு தான். ட்ரீட்மெண்ட்டை பற்றி நிறைய கமெண்ட்ஸ் என்னென்னா, என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, எங்கே பார்க்குறீங்க, இப்போ கன்சீவாக இருக்கீங்களான்னு இந்த மாதிரி நிறைய கொஸ்டின் வருது. இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட்டில் தான் இருக்கோம். இப்போ வந்து நான் அப்படியே பாதி நிலையில் இருக்கேன் அப்படி தான் சொல்லணும். நம்ம ஒரு ஆறு மாதமாக ட்ரீட்மெண்ட் போகிறோம். அதில் வந்து நான் இப்போ ஒரு பாதி கட்டத்தில் இருக்க மாதிரி இருக்கேன். இன்னும் பாதி ப்ராசஸ் இருக்குது நமக்கு. ஜனவரியில் தான் அது ஃபுல்லாகும். அந்த ட்ரீட்மெண்ட்டு முழுமையடைகிறது எனக்கு ஜனவரியில் தான். அது வரைக்கும் எனக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டில் தான் போயிட்டுருக்கேன். இப்போ அந்த உடம்பு முடியாமல் இருந்ததெல்லாம் ஒவ்வொரு இதப்போ எனக்கு இன்னும் இது இப்போ இப்போ ஒரு வாரம் நான் ரெஸ்ட் எடுத்தேன்ல, அதே மாதிரி இன்னும் ரெண்டு டைம் எனக்கு அது மாதிரி நான் எனக்கு உடம்பு முடியாமல் அந்த ட்ரீட்மெண்ட்டுனால எனக்கு கொஞ்சம் முடியாமல் இருக்கும்.
ம் இது வந்து எப்படின்னா, இப்போ இந்த ஆறு மாதம் வந்து நடக்கும். கிட்டத்தட்ட ஆறு ஒரு ஒம்ப ஆறு ஏழு எட்டு மாதமாவது அந்த ட்ரீட்மெண்ட் நடக்கும்.
ஆ ஆ
அந்த ட்ரீட்மெண்ட்டில் வந்து முக்கியமான ஒரு சில ப்ராசஸ் நடக்கும்.
ப்ராசஸ் ஆ அதுதான் இப்போ நடந்தது.
இப்போ வந்து முதல் கட்டமாக ஒரு ப்ராசஸ் நடந்திருக்கு. அது வந்து மயக்க மருந்து கொடுத்து தான் அந்த ப்ராசஸ் நடந்துச்சு.
ஆ ஆ பண்ணுவாங்க.
அதனால தான் வந்து அமலாவுக்கு வந்து ஒரு வாரம் வந்து தொடர்ச்சியாக வந்து வாமிட்டு, அப்புறம் வந்து உடம்பு முடியாமல் போனதுக்கு இதுதான் காரணம்.
ஆ முடியாமல் போணுச்சு.
அது வந்து அந்த ப்ராசஸ் நடந்தாலே அது வந்து இருக்கும், பண்ணும்.
ஆ பண்ணுமா பண்ணும். நமக்கு இதே மாதிரியே இன்னும் ரெண்டு இது இருக்குது, ப்ராசஸ் இருக்குது.
இன்னும் ரெண்டு ப்ராசஸ் தாண்டி அடுத்து அடுத்து ஜனவரியில் தான் நமக்கு வந்து கம்ப்ளீட் ஆகும் நம்ம இந்த ட்ரீட்மெண்ட்டு.
ம் கம்ப்ளீட் ஆகும்
அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எல்லாத்தையும் ஓப்பனாக வந்து உங்கள்கிட்ட சொல்ல முடியும்.
சொல்ல முடியும். இப்போ ஒரு சிலதை என்னால் வீடியோவில் சொல்ல முடியாது. நிறைய சிஸ்டர் மெசேஜ் பண்ணுவாங்க, நான் அவங்கள்ட்ட சொல்லுவேன் என்ன ட்ரீட்மெண்ட்டு என்ன ஏது இப்போ என்ன ப்ராசஸ் போயிட்டுருக்குன்னு நான் அவங்கள்ட்ட சொல்லுவேன். ஒரு சிலதை நம்ம வந்து எனக்கு நம்ம பாதியிலே இருக்கிறப்ப ஒன்றத்தை சொல்ல முடியாது. அதை நான் முழுமையாக அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு என எனக்கு எல்லாம் நடந்து அது நல்லா நான் தெரிஞ்சிட்டதுக்கப்புறம் தான் நான் நாலு விஷயத்த உங்கள்கிட்ட சொல்ல முடியும்.
ஆ.
அதனால எதுவாக இருந்தாலும் நம்ம ஜனவரிக்கு அப்புறம் நான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். அப்புறம் ஹாஸ்பிட்டல் வந்துட்டு
அப்புறம் வந்து இன்னொன்று வந்து என்னென்னா, இப்போ வந்து நான் உங்கள்கிட்ட எதுவுமே உங்கள்கிட்ட நாங்கள் மறைக்கலை.
ம் ஆ ஆமாம் ஆ சொல்லலை.
ஒரு சிலதை வந்து சொல்லக்கூடாது, அது வந்து வீடியோவில் சொல்லக்கூடாது. அதனால வந்து நாங்கள் சொல்லலை. ஆனால் மறைக்கலை.
ஆ
ஜனவரிக்கு அப்புறம் எல்லாமே டீட்டெயிலாக நாங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பம் இப்போ மொதல் நாள்லேருந்து கடைசி வரைக்கும் என்ன நடந்ததுங்கிறது நோட் பண்ணி வச்சுக்கிட்டு தான் வர்றோம்.
எல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு தான் வரேன் நான். ஆமாம், சொல்கிறேன்.
எல்லாமே உங்களுக்கு அடுத்து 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 கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லுவோம்.
ஏன்னா நம்ம மறந்துடுவோன்ட்டு நான் எல்லாமே என்னென்ன ப்ராசஸ் போகுது, எவ்வளோ அமௌண்ட்டு செலவாகுது, என்ன இதுங்கிறத நான் டேட் போட்டு நம்ம வீடு வேலை பார்த்தப்ப எப்படி நான் ஒரு நோட் போட்டு இது பண்ணனோ அதே மாதிரியே தான் இப்போவும் எல்லாமே நான் வச்சிட்ருக்கோம். கண்டிப்பாக அடுத்தடுத்து நமக்கு ஒரு நல்லது நடக் நடக்கிற பட்சத்தில் நான் எல்லாமே உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். அப்புறம் நிறைய பேர் ஹாஸ்பிட்டல் எங்கே எங்கேன்னு எங்கே எங்கே பார்க்குறீங்கன்னு கேட்டுட்ருக்கீங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் நம்ம தஞ்சாவூரில் பார்த்தோம். அப்போவும் நான் என்ன சொன்னேன்னா, நான் சொல்கிறேன், எனக்கு சக்ஸஸ் ஆகுறப்ப நான் சொல்கிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். இப்போவும் அதே தான், நமக்கு நல்லபடியாக கடவுள் அருளால் ஒரு நல்லது நடந்ததுக்கப்புறம் நான் உங்ககிட்ட ஹாஸ்பிட்டல் பேரையும் சொல்கிறேன். ஏன்னா அது வரைக்கும் நம்ம சொல்லக்கூடாது, அதனால தான் அதுவும் சொல்லலை. ஒரு சிலர் என்கிட்ட கமெண்ட்ஸில் வாட்ஸ்அப்பில் கேட்குறவங்கள்ட்ட சொல்கிறேன் தான். இப்போவே நிறைய ஃபோன் என்ன வருதுன்னா, சிஸ்டர் நீங்கள் எங்கே பார்க்குறீங்க நீங்கள் சொல்லுங்கள், நானும் அங்கே வந்து பார்க்குறேன் அப்படின்னு தான் நிறைய ஃபோன் வருது. இப்போ எங் இங்கே எங்களை சுற்றி உள்ளவங்களே, தூரமாக இருக்கிறவங்களும் கேட்குறாங்க. இங்கே எங்கள் திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்களே நிறைய சிஸ்டர் வந்துட்டு நானும் அங்கேயே பார்க்குறேன் சிஸ்டர், எவ்வளோ செலவாகுது என்னங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் எல்லார்ட்டையுமே அதான் சொன்னேன், கண்டிப்பாக பாருங்கள், நல்லா சக்ஸஸ் ரேட் இருக்குது, நல்லா பார்க்குறாங்க. நான் எனக்கு சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து நான் பார்க்குறேங்கிறதுனால அவங்களையும் நம்ம இது பண்ணக்கூடாதுல்ல. எனக்கு நல்லபடியாக ஆகட்டும், நீங்கள் வந்து பாருங்கள். நான் ஹாஸ்பிட்டலில் பொறுத்த வரைக்கும் எந்த இதுவும் இல்லை, நல்ல சக்ஸஸ் ரேட் இருக்குது, நல்லா பார்க்குறாங்கன்னு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். அதனால தான் அதுவும் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்ல முடியலை. மற்றபடி உங்கள்கிட்ட சொல்லக்கூடாது, யாரும் தெரிஞ்சிக்க கூடாதுங்கிறதெல்லாம் இல்லை. எல்லாருக்குமே நல்லது நடக்கும். இப்போ எனக்கு நடந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கும் நல்லது நடக்கணும்னு நான் நம்புகிறேன். எதாக இருந்தாலுமே நம்ம ஜனவரிக்கு அப்புறம் இதை பற்றி ஓப்பனாக நம்ம பேசலாம், அவ்வளோதான். இப்போ ஓரளவு வந்துட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி உடம்பு பரவாயில்லையான்னு ரொம்ப அக்கறையாக இவங்கள்ட்ட விசாரிக்கிறாங்க. பத்திரமா பார்த்துக்கங்க அப்படின்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. எல்லா சிஸ்டருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் மேலே ஒரு அக்கறையாக எடுத்து எப்படி சாப்பிடணும், என்ன எப்படி இருக்கணும் அப்படின்னு ரொம்ப அக்கறையாக சொல்கிறது. அப்புறம் வந்து நம்ம அக்கா இருக்காங்க, துர்கா அக்கா இருக்காங்க, ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க. அவங்க டெய்லியும் எனக்கு வந்து நான் கொஞ்சம் பயந்துகிட்டு இருக்கேன்னு பாசிட்டிவாக பயப்படாமல் எப்படி இருக்கணுன்ட்டு ரொம்ப நிறைய வீடியோஸ் அனுப்புவாங்க. மோட்டிவேஷனாக நிறைய பேசுவாங்க, எனக்கு வந்து தைரியப்படுத்துகிற மாதிரி. அதெல்லாம் அப்படி அப்படியே இப்போ எனக்கு கொஞ்சம் ஒரு தைரியம் வருதா. ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப ஒரு பயம் இருக்கும். வெளியில் வீடியோவில் அப்படி பேசினாலும் உள்ளுக்குள்ளே ஒரு ஒரு பயந்தாங்குழியாகவே இருப்பேன். இப்போ ஓரளவு நம்ம இப்போ இதுதான் நடக்க போகுது, இப்படி தான் இருக்கணும்னு நானே என்னை அப்படியே தயார்படுத்திக்கிட்டு தான் இருக்கேன். அதுக்கு வந்து இந்த யூ நம்ம யூடியூப்பில் இருக்கிறப்ப நிறைய பேர் அந்த பாசிட்டிவாக பேசுகிறப்ப எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. எல்லாமே நல்லதே நடக்கும்னு நம்புவோம். உங்களுக்கும் எல்லாமே நமக்கு இந்த புதுசாக புது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்குறது எல்லாருக்குமே நல்லதே நடக்கும். எனக்கு எனக்கு எப்படி நல்லது நடக்க போதோ அதே மாதிரி எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு நம்ம கடவுளை வேண்டிப்போம். வேறு ஆப்ஷனே இல்லை, நம்ம கடவுளை மட்டும்தான் நம்பி இருக்கணும் இப்போதைக்கு.
அப்புறம் அப்புறம் இன்னொரு இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இப்போ வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க.
ம் ம்
ஆனால் நான் வந்து ஃபோனு நான் தான் வச்சுருக்கேன், அம்மாட்ட கொடுக்குறதில்ல. ஏன்னா அவங்க வந்து பேச ஆரம் பேசிட்டு நம்ம நல்லா இருக்கிறியா, நல்லா சாப்பிடுமா அப்படி சொல்லிட்டு ஒரு வச்சுட்டா பரவாயில்ல.
ம்
அவங்க மணிக்கணக்காக பேசுகிறதுனால நம்மளால சரிங்கக்கா நம்ம அப்புறம் பேசுகிறோம்னு சொல்லவும் முடியலை. அதுவும் வந்து ஒரு சிரமமாக இருக்குது. இன்னொன்று வந்து பேச்சு அது பேசிக்கிட்டே இருக்கிறப்போ எப்படின்னா ஒரு நான் இது சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, இதுமாரி தான் எங்கள் சித்தப்பா பொண்ணுக்கு நடந்துச்சு, பண்ணாங்க, அவங்களுக்கு ஃபெயிலியர் ஆகிட்டு இப்படி நெகட்டிவாக பேசுகிறதுனால தான் நான் ஃபோனை கொடுக்குறதுனால.
ஆ அந்த மாதிரி ஒரு சிலர் சிஸ்டர் சொல்கிறாங்க ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ஆ ம் ஃபே ஆ ஃபாஸ்
ஒரு சிலர் பாசிட்டிவாக பேசுகிறாங்க, ஒரு சிலர் வந்து இந்த
ஆ அங்கே நடந்துச்சு, இப்படி நடந்துச்சு, அங்கே போனாங்க, இங்கே போனாங்க, அது இப்படி நடந்துருச்சு. அதனால தான் நான் ஃபோனை வந்து டக்குன்னு நான் அமலாட்ட யாரும் ஃபோன் பண்ணாங்கன்னா அமலாட்ட கொடுக்குறதில்ல.
ஆமாம்
நானே இப்போ பேசிவிட்டு அவங்க ஆனால் அவங்க கே கேட்குறதுக்கு ட்ரீட்மெண்ட்டை பற்றி பேசினாலும் நானே ஃபுல்லாக அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
ஆமாம்
அதனால வேண்டி தான் யாராவது ஃபோன் பண்ணி இதுமாரி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ரொம்ப இது பண்ணுறீங்க, ஏன்னா நீங்கள் மட்டும் தான் ட்ரீட்மெண்ட் பார்க்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்க வேண்டாம். இது நிறைய பேர் இப்போ ஃபோனை நான் கொடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எப்படி முப்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம் பேசுகிறாங்க. டக்குன்னு சரி அமலா வை அமலா ரொம்ப நேரம் பேச வேண்டாம் அப்படின்னாலும் வந்து அவங்க எதாவது நினச்சிவாங்களாங்கிறதுக்கு வேண்டி இடையிலையும் நம்ம கட்டை கட் பண்ணவும் முடியாது.
பேச வேண்டியதாக இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால வேண்டி அதனால தான் சரி எதாவது நெகட்டிவாக. ஏன்னா இன்னொன்று வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டை பற்றி நாம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் கொஞ்சம் உடம்பு முடியலைன்னா அமலாவுக்கு போட்டிருப்போம். அப்புறம் அதுக்கப்புறம் சரி அதை பற்றியே நினைக்க வேண்டாம், அதுலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்துடலாம் அப்படின்னு தான் சும்மா அந்த தோட்டத்தை பற்றி மழை பெய்யறதை பற்றி வீடியோ போட்டு அப்படி அதுலேருந்து அந்த அமலாவுக்கு அந்த நினப்பை விட்டு வெளில வந்துடணும்னு நாங்கள் வந்து வீடியோ போட்டுட்ருந்தோம்.
ம்
அது இந்த எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, ஒரு சில பேர் ஃபோன் பண்ணிங்கனாக்கா இந்த ட்ரீட்மெண்ட்டை பற்றி அமலாக்கிட்ட பேச வேண்டாங்கிறது தான் நான் என்னுடைய இது தாழ்மையான வேண்டுகோள்.
ம் ம் அதான்
இது
அதான். மற்றபடி டவுட்டுனா கண்டிப்பாக கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க.
ஆமாம், நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள் கண்டிப்பாக. மெ நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் எல்லாருக்குமே ஆன்சர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
ஆ மெசேஜ் பண்ணுங்க.
நான்
ஆமாம். அப்புறம் முக்கியமான செய்தி என்னென்னா, நம்ம மன்னை மாமி மசாலா நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறதுனால அது அது சம்மந்தமான அப்டேட் நம்மளால் கொடுக்க முடியலை.
கொடுக்க முடியல. ஆமாம்,
ஆனால் மற்றபடி நம்மளோட மன்னை மாமி மசாலா நீங்கள் உங்கள் சப்போர்ட்டில் எப்போவும் மாதிரி நம்ம மசாலா பொருட்கள் ஹேர் ஆயிலெலாம் கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் வந்து நான் வீடியோ போட மறந்தாலும் நம்ம மன்னை மாமி மசாலாவில் பொருள் வாங்க நீங்கள் மறந்துடாதீங்க. தொடர்ந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து என்னை என்கிட்ட நான் முன்னாடி சொல்கிற மாதிரி தான் என்கிட்ட மசாலா வாங்குகிற ஒவ்வொரு ரூபாயும் என்னோடய ஹாஸ்பிட்டல் செலவுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் வந்து நம்ம மன்னை மாமி மசாலாவில் வந்து நம்ம ஹோம்மேடாக விறகடுப்பில் வந்து மசாலா பொருளாக வறுத்து உங்களுக்கு மசாலா பொருள் ஹேர் ஆயில் எல்லாம் கொடுக்குறோம். உங்கள் யாருக்கெல்லாம் மசாலா பொருள் வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு நீங்கள் கேட்குற பொருள்லாம் உங்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணி தர்றோம்.
கரண்ட்டு போச்சு.
சரி, ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய். ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் ப இது கமெண்ட் பண்ணுங்கல்ல, வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
அடுத்த வீடியோவில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பேசுவோம். பாய். நான் போய் லைட் ஆன் பண்ணுறேன்.